தொடர்ந்து அடுத்த அங்கத்திற்கு செல்வதற்கு முன்பதாக பெரிய புராணத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். எல்லாரும் அறிந்ததுதான். இவருடைய இயற்பெயர் அருள்மொழி தேவர். அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு இட்ட பெயர். இவர் தொண்டை நாட்டின் புலியூர் கோட்டத்தைச் சேர்ந்த குன்றத்தூர்ல பிறந்தவர். போல ஒவ்வொரு ஊரா சென்று, அதாவது இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வாழ்ந்த ஒவ்வொரு ஊரா சென்று இவர் என்ன பண்றாரு, அவர்களுடைய வரலாறுகளை குறிப்பெடுத்து கொண்டு இந்த பெரிய புராணத்தை இயற்றினாரு. அப்படி உருவானதுதான் இந்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தில் குறிப்பிட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒரு சிலரை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகின்றனர் நம் மாணவர்கள். ஆக சிவபெருமானின் ஆசி பெற்ற ஒரு மீனவர், கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதிபத்தரை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் திருநிறைச்செல்வி வர்ணவி தியாகராஜ் அவர்கள். இன்னும் பலமான கரவொலி கொடுக்கலாம். நன்றி.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் செவ்வடியால் தொழுவோம். அனைவருக்கும் வணக்கம். சேக்கிழார் பெருமானால் பன்னிரெண்டாம் திருமுறையாக இயற்றப்பட்ட திருத்தொண்டர் புராணம் சைவ சமயத்தின் அடியார்களின் வரலாற்றை விரிவாக பதிவு செய்யும் வரலாற்று பெரும் காவியமாகும். இது வெறும் வாழ்க்கை வரலாறுகளின் தொகுப்பல்ல, மாறாக தொண்டின் மேன்மையை உயிர்கள் சிவனருளை பெறுவதற்கான அடிப்படை வழிமுறையாகும் என்ற சைவ சித்தாந்த கருத்தை நிலைநிறுத்துகிறது. இக்காவியம் இறைவரோ தொண்டருள் ஒடுக்கம் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்ற அமுத வாக்கின்படி சிவபெருமானின் பெருமையை நேரடியாக அறிவதை காட்டிலும் அவரது அடியார்களின் பெருமையையும் அவர்கள் மேற்கொண்ட தூய தொண்டையும் முதலில் உணர்வதன் மூலம் சிவத்தை உணர முடியும் என்ற சித்தாந்த நியதியை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அறுபத்து மூன்று நாயன்மார்களை புகழை விவரிக்கும் இந்த பெருங்காப்பியத்தில் அதிபத்தரின் வரலாறு, கல்வி, குலம் அல்லது கரணங்கள் சார்ந்த வழிபாட்டு முறைகள் ஆகிய புறக்கட்டுமானங்கள் எதுவும் இன்றி ஒருவர் தனது அன்றாட வாழ்வியலில் சிவபெருமான் பால் கடைபிடித்த மெய் அன்பினாலும் திடமான மன உறுதியாலும் வீடு பெருநிலையினை அடைய முடியும் என்பதற்கு சிறந்த சான்றாக விளங்குகிறது. அதிபத்தர் என்ற சொல்லுக்கு சிறந்த அடியார் என்று பொருள் கூறப்படுகிறது. இவரது பெருமை சேக்கிழாரால் தொகுக்கப்படுவதற்கு முன்பே சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருத்தொண்ட தொகையில் விரி திரை சூழ் கடல் நாகை அதிபத்தருக்கு அடியேன் என்று சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடல் நாகப்பட்டினத்தை சார்ந்த அதிபத்தர் sundarar பெருமானாலேயே பெருமைக்குரிய அடியாராக போற்றப்பட்டிருக்கிறார் என்பதை அறியலாம்.
அதிபத்தரின் வரலாறு சோழ நாட்டின் துறைமுக நகரான நாகப்பட்டினத்தின் பெருமையுடன் தொடங்குகிறது. நாகப்பட்டினம் செங்கதிரவன் வழி மரபில் வந்த தொன்மையான சோழர் குலத்திற்கு உரிமையுடைய பொன்னி நாடு எனும் சோழ நாட்டின் கற்பக பூங்கொடி மலர் போல நன்மை சார்ந்த திருநகரமாகும். சோழ நாட்டிலே காவிரி பூம்பட்டினமும் நாகப்பட்டினமும் இரு பெரும் துறைமுக நகரங்களாக விளங்கின. அந்நகரம் முத்து மாலைகளின் கோவைகள் சரிய தேன் பொருந்திய மலர்களை சூடிய தாழ்ந்த கூந்தலை உடைய பெண்கள் பந்தாடும் மேடைகளை கொண்ட விரும்பத்தக்க பொன்னொளி மின்னும் மாளிகைகள் சூழ்ந்த நகரமாக இருந்தது. அந்த மாளிகையின் அருகே கருகிய கடல் நீரை முகந்து நிற்கும் கரிய மேக கூட்டங்கள் அந்த மாளிகைகளை பெரிய மலைகள் என்று மயங்கி அவற்றின் அருகில் ஏறி சூழ்ந்து நெருங்கி நிற்பனவாக தோன்றின. மேலும் பெருமை மிக்க வாணிகத்தின் பேரொளி நிறைதலாலும் அழகு நிறைந்த திருமகள் வாழும் உறைவிடமாக இருப்பதாலும் வேண்டும் பொருட்கள் எல்லாவற்றையும் அளித்தலாலும் நாகப்பட்டினம் கடலை விட பெரிது என்று சொல்லுமாறு விளங்கியது. ஏனெனில் கடலின் அலைகள் போல யானை தொகைகள், குதிரை தொகைகள், மணிகள், ஆடைகள் ஆகிய இந்த பொருட்கள் எல்லாம் மரக்கலங்கள் மூலம் வந்து அந்நகரத்தில் குவிந்தன. இந்த நாகப்பட்டினத்தின் கடற்கரை ஓரத்தில் முளைப்பாடி நம்பியார் நகர் என்ற பகுதி அமைந்திருந்தது. அத்தகைய சிறப்புடைய ஊரில் பரதவர்களின் தலைவராக அறத்தின் வழியில் இல்லறம் நடத்தும் வளமை பொருந்திய அன்பராக வாழ்ந்து வந்தார் அதிபத்தர். அவர் இளம் பிறை சந்திரனை சூடிய முடியுடைய சிவபெருமானின் திருவடி தொண்டு செய்யும் செயலில் மிகச் சிறந்து விளங்கி அதிபத்தர் எனும் பெயர் பெற்ற மேன்மையை உடையவராவார் என்று சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். அதிபத்தரும் அவருடைய மக்களும் ஆரவாரமான தெளிந்த கடலில் பல படகுகளை செலுத்தி மீன்களை பிடிப்பதற்காக வலையை வளைத்து வீசி அவற்றை பிடித்து கொண்டு வந்து முன்னே குவித்து வைத்தனர். இதனால் அவரிடம் மிகுந்த அளவில் மீன் குவியல்கள் குறைவில்லாமல் இருந்தன. அச்செல்வ செழிப்பால் அவர் உயர்ந்து வாழ்ந்தார். அதிபத்தரின் தனி சிறப்பு அவர் மேற்கொண்ட உறுதியான தொண்டு நெறியாகும். அவர் ஒவ்வொரு நாளும் கடலுக்கு சென்று வலை வீசி மீன் பிடிக்கும் போது தனது வலையில் முதலில் அகப்படும் தலைமையான மீனை இந்த மீன் இறைவனாகிய சிவனுக்கு உரியது என்று கருதி கடலிலேயே மீண்டும் விட்டு விடுவதை தனது தலை சிறந்த இறை தொண்டாக கொண்டிருந்தார். இந்நிலை மாறி அதிபத்தர் தாம் வீசிய வலிமை பொருந்திய வலையில் ஒரு நாளில் ஒரே ஒரு மீன் மட்டுமே அகப்பட்டு வந்தாலும் அதனையும் தனிப்பெரும் தலைவராகிய சிவபெருமானின் திருவடிகளுக்கு உரியது என்று சொல்லி ஆசையின்றி கடலில் விட்டு அதனால் உறுதியோடு வாழ்ந்து வந்தார். அவ்வாறு தொடர்ந்து வரும் நாட்களில் பல நாட்கள் இடைவிடாமல் ஒரே ஒரு மீன் மட்டுமே அவருடைய வலையில் கிடைத்தது. அப்படி ஒரு மீன் கிடைத்த போதிலும் அவர் அதனை சிறிதும் தயங்காமல் இறைவனுக்காக என்று கூறி கடலில் விட தவறாமல் தமது தொண்டை செய்து வந்தார். இதனால் நிறைந்திருந்த பெரிய செல்வம் அதிபத்தர் தொடர்ந்து மீன்களை இறைவனுக்காக கடலில் விட்டதால் குறைந்து போனது.
அவருடைய அரிய உறவினர்கள் கூட உணவின்றி பசியால் வாடினர். எனினும் அவர் அந்த கடுமையான நிலையை பற்றியும் சிறிதும் வருத்தப்படவில்லை. மாறாக வலையில் ஒரே ஒரு மீன் மட்டுமே அகப்பட்டாலும் அதையும் மான்கன்றை கையில் ஏந்திய சிவபெருமானின் திருவடிகளுக்கே என்று கூறி ஆசையின்றி கடலில் விட்டு அதனால் மனமகிழ்ச்சி அடைந்தார். சேக்கிழார் பெருமான் அதிபத்தரை குறிப்பிடும்போது இந்நிலை மிக பல நாட்கள் தொடர்ந்து நீடித்ததனால் அதிபத்த நாயனார் உண்ண உணவின்றி வாடியும் அவருடைய அழகிய திருமேனி மெலிந்து தளர்ச்சி அடைந்தது என்று குறிப்பிடுகின்றார். அப்படியான வறுமையிலும் தமது இறை தொண்டின் ஒழுக்கத்திலிருந்து சிறிதும் குறையாமல் உறுதியாக நின்றார் அதிபத்தர். அவருடைய அந்த மேலான உறுதியை அறிந்த நஞ்சுண்ட சிவபெருமான் அந்த தொண்டரின் மேன்மையான அன்பு எனும் அமுத அமுதத்தை ஏற்று அனுபவிக்க விரும்பினார். அவருக்கு அருள திருவுளம் கொண்டார் என்கிறார் சேக்கிழார் பெருமான். முன்பு போலவே ஒரே ஒரு மீன் கூட அகப்படாமல் தொடர்ந்து வந்த ஒரு நாளில் அதிபத்தர் வழக்கமாக பெருமானுக்கு அளிக்கும் அந்த ஒரு மீன் கூட அன்று வலையில் அகப்படவாறு செய்து இறைவன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். அவர் தூய பசும் பொன்னாலும் ஒளி வீசும் நவரத்தினங்களாலும் மீன் உறுப்புகள் அமையுமாறு உருவாக்கப்பட்டு எதை கொடுத்தாலும் ஈடாகாத விலை மதிப்பற்றதும் அற்புத தன்மை கொண்டதுமான ஒரு மீனை அதிபத்தர் வீசிய வலையில் அகப்படுமாறு அருளினார். அப்போது வலையில் அகப்பட்டிருந்த அந்த அற்புத மீன் உயர்ந்து எழும் செங்கதிரவன் உதிப்பதை போல இருந்தது. அந்த பேரொளியானது பெருகி சுடர்விட்டு மிளிர அதை கண்டவர்கள் அனைவரும் வியந்து போயினர். வலையில் பிடிப்பட்ட பொன்மீன் குறித்து ஒரு மீன் பிடிப்பட்டது என்று அருகில் இருந்த மற்றவர்கள் சொன்ன போதும் மேன்மை மிகு தொண்டரான அதிபத்தர் அதை கையில் எடுத்து பார்த்தார். பசும் பொன் குவியல்களாலும் ஒளி வீசும் நவரத்தினங்களாலும் மீன் உறுப்புகள் அமைந்து விளங்கிய அந்த அற்புத பொன்மீன் உலகில் எதற்கும் விலை போகாத ஒன்று என்று அறிந்தார். இருப்பினும் இந்த ஒப்பற்ற மீன் என்னை ஆட்கொண்ட சிவபெருமானுக்கே ஆகும், அது சென்று அவருடைய பொன் திருவடிகளை சேரட்டும் என்று கூறி மறுகணம் அதனை அலைகள் நிறைந்த கடலுக்குள் மீண்டும் வீசிவிட்டார். பொன்மீனை துறந்ததன் மூலம் இந்த உலகியல் வாழ்வை முற்றிலும் குற்றமில்லாமல் நீக்கி துறவு பூண்ட ஒப்பற்ற உண்மை திருத்தொண்டராகிய அதிபத்தர் முன்னே சிவபெருமான் தாமே விடைப்பாகனாக எழுந்தருளி மேகங்கள் தவழும் விண்ணில் காட்சி அளித்தார். அதிபத்தரின் உயர்ந்த தூய அன்பின் ஆழத்தைக் கண்டு விண்ணவரும் மன்னவரும் வியந்து போனார்கள். தேவர்கள் அனைவரும் பூமாரி சொரிந்து அந்த அரிய நிகழ்வை கொண்டாடினர். சேக்கிழார் பெருமான் இந்நிகழ்வை குறிப்பிடும்போது ஐவகை இசைக்கருவிகளின் ஓசையும் ஒரே நேரத்தில் எழுந்தன என்றும் அதனை கண்ட அதிபத்த நாயனார் இறைவனை வணங்கி இரு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து நின்றார் என்றும், நீலகண்டத்தை கொண்ட சிவபெருமான் அதிபத்தரை தன்னுடைய திருவடி நிழலாகிய சிவலோகத்தை அடையச் செய்து தன்னுடைய சிறப்பு வாய்ந்த அடியார்கள் இருக்கும் நிலையிலே இருக்கும்படியான பேரருளை வீடு பேற்றை வழங்கினார் என்று குறிப்பிடுகின்றார்.
சீலம் என்பது சரியை எனும் அடிமை தொண்டு நெறியினை குறிக்கின்றது. appar கண்ட நெறி இது. இறைவனது உருவ திருமேனிகளுக்கு தமக்கு புறத்தே வணங்குதலும் சிவாலயத்துக்கும் சிவனடியார்களுக்கும் திருத்தொண்டு செய்தலும் ஆகும். அதிபத்தரின் தொண்டு தனது வாழ்வாதாரமான தொழிலில் இருந்து முதல் பலனை, அதாவது மீனை பெருமானுக்கு அளிக்கும் புறத்தொண்டு வகையை சார்ந்தது. எனவே இது சீலத்தின் நீட்சியாக கருதப்படுகிறது. சீலம் இரண்டு வகைப்படும். உலக பயனை நோக்கி செய்யப்படும் புண்ணியங்கள் உபாய சீலம். ஆனால் கண்பி அன்பின் காரணமாக செய்யப்படும் சிவ செயல்கள் உண்மை சீலம் எனப்படும். அதிபத்தர் வறுமையில் வாடிய போதும் செல்வத்தை அளிக்க வல்ல பொன்மீன் கிடைத்த போதும் அவற்றை புறக்கணித்து தனது உறுதியான அன்பை கடைபிடித்தார். அவரது செயல் உலக பயனை முற்றிலும் நாடாத தூய உயர்ந்த அன்பை அடிப்படையாக கொண்டிருந்ததால் அவரது தொண்டு மேன்மையான உண்மை சீலம் நிலையை எட்டியது. தவிர சீலத்தின் பயனானது பொதுவாக சிவசாலோக முக்தி, அதாவது சிவலோகத்திலே இன்புற்று வாழ்தல் ஆகும். ஆனால் அதிபத்தரின் முக்தி நிலை இந்த சித்தாந்த பொது விதியிலிருந்து விலகி உயரிய பேற்றை பெற்றதாக சேக்கிழார் காட்டுகிறார். இறைவன் அவருக்கு அருளிய பேறு தமது திருவடி நிழலை அடைந்து வாழும் பேரின்பமாகும். இது வெறும் சிவலோகத்தில் வாழும் சாலோக முக்தியை குறிக்காமல் இறைவனுடன் எப்பொழுதும் இணைந்து வாழும் சிவ சாயுட்சத்தை, அதாவது இறைவனுடன் இரண்டர களத்தில் நிலையினை குறிப்பதாக உள்ளது. அதிபத்தரின் சீலம்தான் அதன் திடமிகு பற்று உறுதியினால் அறிவு நெறியின் பயனை அடையக்கூடிய தகுதியை அளித்தது. பொன்மீனை துறந்ததன் மூலம் அவர் ஆணவ மலம், கன்ம மலம் இரண்டையும் வென்றதால் அவருடைய உண்மை சீலம் மெய் அறிவின் முதிர்ச்சிக்கு இணையான பலனை கொடுத்தது. இதன் மூலம் சேக்கிழார் அடியார்களுக்கு அன்பின் தீவிரமும் சிவ ஒழுக்கமும் இருக்குமாயின் அவர்கள் எந்த பின்னணியை சார்ந்தவர்கள் என்றாலும் பெருமான் அவர்களுக்கு உயர்ந்த பேற்றை அருள்வான் என்ற கருத்தை இங்கு நிலைநாட்டுகிறார். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக உரையாற்றி நம்முடைய நன்றி. அப்பூதி அடிகளை பற்றி நம்முடன் பகிர வருகிறார் திருநிறை செல்வன் அகிலேஷ் தியாகராஜ் அவர்கள், உங்கள் கரவொலியுடன்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அவையோருக்கு வணக்கம். அப்பூதியடிகள் நாயனார் சைவ சமயத்தில் போற்றப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராவார். இவரது வரலாறு தனி சிறப்பு மிக்கதாகும். ஏனெனில் சிவபெருமானின் அடியாரை குறிப்பாக தம் ஆசானாக மனதில் வரித்து கொண்ட திருநாவுக்கரசர் பெருமானை ஆசானாக வழிபடும் ஆசான் வணக்கம் என்ற மரபின் உயர்ந்த நெறியை உலகிற்கு உணர்த்தினார். இவர் திருநாவுக்கரசரின் சமகாலத்தவர் என அறியப்படுகிறார். அப்பூதியடிகளின் தொண்டை முதன் முதலில் சுந்தரமூர்த்தி நாயனார் தாம் அருளிய திருத்தொண்ட தொகையில் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் என்று குறிப்பிட்டு போற்றியுள்ளார்.
சேக்கிழார் அருளிய பன்னிரெண்டாம் திருமுறையான பெரிய புராணத்தில் திருநின்ற சருக்கம் என்னும் பகுதியில் அப்பூதியடிகள் நாயனார் புராணம் என்ற தலைப்பில் இவரது வரலாற்றை விரிவாக பாடியுள்ளார். இந்த விரிவான புராணம் அப்பூதியடிகளின் வாழ்க்கையை வெறும் சம்பவங்களின் தொகுப்பாக அன்றி சைவத்தை ஆழமாக விவரிக்கும் ஆவணமாக முன்வைக்கிறது. அப்பூதியடிகள் திங்களூர் எனும் வளமும் எழிலும் நிறைந்த சோழ நாட்டில் வாழ்ந்து வந்தார். இவர் மறையோர் குலத்திலே அவதரித்தவர். அடிகளார் தமது இல்லற வாழ்வை மிகவும் உயர்ந்த ஒழுக்கத்தையும் அறத்தையும் அடிப்படையாக கொண்டு செலுத்தி வந்தார். அவரது இல்லறம் நல்லறமாக இருந்தது என்பதனை பெரிய புராணம் களவு, பொய், காமம், கோபம் முதலிய குற்றம் காய்ந்தார் என்று குறிப்பிடுகிறது. இத்தகைய அறநெறிச்சார் இல்லறமே அவரது ஆசான் வணக்க நெறிக்கு வலிமையான அடித்தளமாக அமைந்தது. நாயன்மார்களின் வரலாறுகள் பெரும்பாலும் பக்தி எனும் அன்பு முதிர்ச்சிக்கு பின் நிகழும் செயல்களை பற்றி பேசுவது இயல்பு. ஆனால் அப்பூதியடிகளார் வாழ்க்கையில் இவரது உள்ளார்ந்த ஒழுக்கம்தான் புறத்தில் அவர் செய்த அளவற்ற அறச்செயல்களுக்கு அடிப்படை கரணியமாக அமைந்தது என்று சேக்கிழார் பெருமான் நிறுவுகிறார். சிவபெருமானின் திருவடி கமலங்களை இடையறாது நினைத்து உருகும் தவத்தினராக அப்பூதியடிகள் விளங்கினார். அத்தகைய அன்பில் அவர் இருந்த போதும் சைவ சமயத்தின் மீட்பரும் பிற்காலத்தில் வாகீசர் என போற்றப்பட்டவருமான திருநாவுக்கரசரின் அற்புத அற்புத திருத்தொண்டின் மகிமையையும் அவர் சமணத்திலிருந்து saivam அடைந்த அருட்கருணையையும் சூழல் நோய் ஆட்கொண்டு அதிலிருந்து விடுபட்டதையையும் கடலில் கல்லோடு கட்டப்பட்ட போதும் மிதந்து கரையேறியதையும் கேள்வியுற்று அவர் பால் எல்லையில்லா அன்பும் பக்தியும் கொண்டார். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை நேரில் கண்டதில்லை. இதனை சேக்கிழார் பெரிய புராணத்தில் வடிவுதாம் காணாராயும் என்று குறிப்பிடுகிறார். இருப்பினும் அவரை தன் உயிருக்குயிரான ஆசானாகவும் நடமாடும் சிவனாகவும் மனதார ஏற்று அவரது புகழை நினைத்து தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொண்டார். தனது ஆசானின் புகழை தாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் நிலைநிறுத்த விரும்பிய அப்பூதியடிகள் தாம் பெற்ற செல்வங்களுக்கு, அதாவது தம் இரு மகன்களுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார். இல்லத்தில் உள்ள அளவைகள், நிறைக்கோல், பசுக்கள் மற்றும் எருமைகள் உட்பட அனைத்திற்கும் திருநாவுக்கரசரின் பெயரையே சாற்றும் வண்ணம் ஒழுக்கத்தை செயல்படுத்தினார். அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரின் திருப்பெயரால் எண்ணில் அடங்காத அறச்செயல்களை செய்து வந்தார். மடங்கள், சத்திரங்கள், சாலைகள், குளங்கள் மற்றும் தண்ணீர் பந்தல்கள் முதலாய் உள்ள முடிவு இல்லா அறங்களை செய்து வந்தார். அவரது தொண்டில் எந்த விதமான சுய விளம்பரமும் இடம்பெறவில்லை. தம் பெயரை சூட்டாமல் அடிகளாரின் ஆசானின் திருப்பெயரையே சூட்டியது புகழின் எல்லையை தாண்டி கசிந்த அன்பையும் தன்னை மறைக்கும் தன்னடக்க ஞானத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆண்ட சீர் அரசின் பாதம் அடைந்து அவர் அறியா முன்னே காண்தகு காதல் கூற கலந்த அன்பினராயுள்ளார் என்று சேக்கிழார் பெருமான் இதை போற்றுகிறார்.
அவர் அமைத்த தண்ணீர் பந்தல் அவரது பக்தியின் ஆழத்தை காட்டுகிறது. திங்களூரில் மக்கள் நடமாட்டம் முடியாத வழியில் கோடை காலத்தின் வெப்பம் நீங்கி குளிர்ச்சி அடைய அந்த பந்தல் அருளுடையார் உணமனைய தன் அளித்து, அதாவது அருளாளர்களின் மனதை போல குளிர்ந்தது என்று பாராட்டுகிறது பெரிய புராணம். மேலும் அது குளம் நிறைந்த நீர்த்தளம் போல குளிர்ச்சி தருவதாகவும் வெம்மையை தணிக்கும் வகையில் மணல் பரப்பப்பட்டதாகவும் இருந்தது. அந்த பந்தலின் எல்லா பக்கங்களிலும் திருநாவுக்கரசு எனும் திருப்பெயர் அழகுற எழுதப்பட்டிருந்தது. மிக அழகாய் விவரிக்கின்றார் சேக்கிழார் பெருமான். அடிகளார் இப்படியாக வாழ்ந்து வரும் காலத்தில் திருநாவுக்கரசர் சிவத்தலங்களை தரிசிக்கும் பயணத்தில் திருப்பழனத்தில் இறைஞ்சிவிட்டு திங்களூர் வழியே வந்தார். வழியில் அப்பூதி அடிகள் அமைத்திருந்த குளிர்ச்சி பொருந்திய நீர்ப்பந்தலை கண்டு மனமகிழ்ந்தார். அந்த பந்தலின் எல்லா பக்கங்களிலும் திருநாவுக்கரசு எனும் திருப்பெயர் அழகுற எழுதப்பட்டிருப்பதைக் கண்டு வியப்பு மேலிட்டு அங்குள்ள மக்களை நோக்கி, இப்பந்தல் இப்பெயரிட்டு இங்கு அமைத்தார் யார் என்று வினவினார். அங்கிருந்த மக்கள் செப்பு அரும் சீர் அப்பூதியடிகளார் செய்வது அமைத்தார் என்றும் அவர் சாலை குளம் என எங்கும் உள்ள அறங்களுக்கு இந்த பெயரையே சூட்டியுள்ளார் என்றும் பெருமிதத்துடன் பதிலளித்தனர். அப்பூதி அடிகளை பற்றி மேலும் விசாரித்து அவரை சந்திக்க அவர் இல்லத்திற்கு புறப்பட்டார். அப்பூதி அடிகள் தம் இல்லத்திற்கு அடியார் ஒருவர் வருவதை கேட்டு வீட்டு வாயிலுக்கு ஓடி வந்து நாவுக்கரசரை வரவேற்றார். அடிகளார் அடியார்களை உபசரிக்கும் முறைப்படி இரு கரம் கூப்பி வணங்கினார். அப்போது தம்மை இன்னார் என வெளிப்படுத்திக் கொள்ளாத திருநாவுக்கரசர், திருப்பழனத்தில் இறைஞ்சிவிட்டு வருகிறோம், உங்கள் தண்ணீர் பந்தலை கண்டோம், ஆனால் நீங்கள் அமைத்த அறச்செயல்களுக்கு உங்கள் பெயரை எழுதாமல் வேறொரு பெயர் எழுத வேண்டிய காரணம் என்கோல் என்று வினவினார். இதை கேட்ட அப்பூதி அடிகள் நிலை குலைந்த சிந்தையராய் நன்று அருளி செய்துள்ளீர் என்று வெகுண்டெழுந்தார். அவர் நாணமில்லாத சமணர்கள் சூழ்ச்சியால் துன்புறுத்திய மன்னவனுக்கு அறநெறியை புகுட்டி உறுதியான திருத்தொண்டால் அமன் பதுகரை வென்றவர் திருநாவுக்கரசர் என்றும், கொந்தளிக்கும் கடலில் கல்மிதக்க கரையேறிய கருணை வடிவானவரின் பெயரை பற்றி இவ்வாறு இழிவாக வினவக்கூடாது என்றும் கோபப்பட்டார். இந்த கோபம் தனிப்பட்ட உணர்ச்சியின் வெளிப்பாடாக இல்லாமல் திருநாவுக்கரசரின் புகழை யாரோ இழிவுபடுத்துவதாக அஞ்சியதாலேயே எழுந்தது. இந்த சீற்றம் சைவ சமயத்தை பாதுகாத்த மாபெரும் தலைவரான திருநாவுக்கரசரை காக்கும் ஆழமான சமய உணர்வாக வெளிப்பட்டது. அப்பூதி அடிகளின் அதீத அன்பையும் அடியார் மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற மதிப்பையும் கண்ட திருநாவுக்கரசர் மனம் நெகிழ்ந்தார். அவர் தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும் தருணத்தில் வேறு துறையாம் சமணத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இறைவன் அருளிய சூளை நோயாட்கொள்ள saivam அடைந்து வாழ்வு பெற்ற சிறுமையோனாகிய நாவுக்கரசன் யானே என்று மிகுந்த பணிவுடன் தம்மை அறிமுகப்படுத்தினார். திருநாவுக்கரசர் இல்லம் வந்திருப்பதை அறிந்த அப்பூதி அடிகள் மெய்மறந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது.
அவர் உடனடியாக திருநாவுக்கரசரின் மல மலரடிகளை வீழ்ந்து வணங்கினார். நாவுக்கரசரும் அடிகளை வணங்கினார். அப்பூதியடிகள் நாவுக்கரசரை உள்ளே அழைத்துச் சென்று அவரது திருவடிகளை தூய நீரால் துலக்கி புத்தம் புதிய மலர்களை குவித்து வணங்கினார். பிறகு இல்லத்திற்கு திருவமுது ஏற்று அருள் புரியுமாறு பணிவன்புடன் நாவுக்கரசரை வேண்டினார். திருநாவுக்கரசர் திருவமுது ஏற்க ஒப்புக்கொண்டது அப்பூதியடிகள் குடும்பத்திற்கு தங்கள் வாழ்வின் மிகப்பெரிய பேறாக அமைந்தது. அவரது மனைவியார் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அறுசுவை உணவுகளை தயாரித்தார். உணவு பரிமாறும் பரிமாறும் பொருட்டு அப்பூதியடிகளின் மூத்த மகனான மூத்த திருநாவுக்கரசரை வாழை இலையை அறுத்து வரும்படி பணித்தார். இலை அறுக்கச் சென்ற பாலகனை கொடிய நாகம் ஒன்று தீண்டியது. கொடிய விடம் உடலெங்கும் பரவிய போதும் பாலகன் உயிர் போகும் முன் பெற்றோர்களிட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணினான். குறிப்பாக இந்த செய்தி என் சிவனடியாரான திருநாவுக்கரசர் பெருமானின் திருவமுதுக்கு தடையாக கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்தில் பாம்பு கடித்த செய்தியை மறைக்க முயன்றான். இலையுடன் வீட்டிற்குள் ஓடி வந்த பாலகன் பெற்றோரிடம் இலையை கொடுத்த மறுகணமே சுருண்டு விழுந்து உயிர் துறந்தான். மகன் இறந்த துயரச் செய்தியை அறிந்த அப்பூதியடிகள் அவர் மனைவியாரும் செய்வதறியாது திகைத்தனர். இச்செய்தி திருநாவுக்கரசரை உபசரிப்பதற்கு தடை ஏற்படுத்திவிடும் என்று அஞ்சினர். பெற்ற மகனின் உயிரை விடவும் அடியார் தொண்டுக்கு வரும் தடை மிக பெரிய குற்றம் என்று கருதிய அவர்கள் துயரத்தை மறைத்து அறுசுவை உண்டியை படைத்தனர். appar சுவாமிகள், நானும் உன்னுடன் அமுது செய்ய வேண்டும், உன் மூத்த மகனையும் உணவருந்த அழைத்து வருக என்று கூறினார். அப்பூதி அடிகளார் நடந்ததை துயரத்துடன் அவரிடம் தெரிவித்தார். நிகழ்வறிந்த navukarasar மனம் வெதும்பி, என்ன காரியம் செய்தீர்கள் என்று அப்பூதி அடிகளை கடிந்து கொண்ட போதும் அடியார் அன்பின் திறத்தை போற்றினார். உடனே இறந்த பாலகனின் பிணத்தை எடுத்துக்கொண்டு திங்களூரில் உள்ள கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு வருமாறு அப்பூதி அடிகளை கூறிவிட்டு சென்றார். சிவபெருமானின் முன் நின்று ஒன்று கோலாம் என்று தொடங்கும் திருப்ப பதிகத்தை பாடினார். பதிகம் நிறைவடைந்ததும் பாலகன் விடம் நீங்கி அவன் தூங்கி எழுபவன் போல் உயிர் பெற்று எழுந்தான். இந்த பதிகம் இன்றும் அருகிலுள்ள ஊர்களில் பாம்பு தீண்டினால் திங்களூர் கோயிலுக்கு முன்னர் வைத்து படிக்க விடமிருங்கும் அதிசயமாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுக்கு பிறகு திருநாவுக்கரசர் பெருமான் அப்பூதியடிகளின் இல்லம் சென்று திருவமுதுண்டு சில காலம் அங்கேயே தங்கியிருந்து அருள்பாலித்தார். அப்பூதியடிகளின் வரலாற்றின் மூலம் saivam வலியுறுத்தும் உயர்ந்த நெறி ஆசான் வணக்கமாகும். இறைவனது அடியாரை வழிபடும் நெறியானது முக்திக்கு உயர்ந்த வழியாகும் என்ற அரிய கருத்தை அப்பூதியடிகளின் வாழ்க்கை உறுதிப்படுத்துகிறது. அப்பூதியடிகளார் திருநாவுக்கரசரின் திருவடிகளை பணிந்ததால் அவருக்கு இம்மை வாழ்விலும் பேறு கிடைத்தது. மகன் உயிர் பெற்றான், அடிகளார் முக்தி பெற்றையும் அடைந்தார். இது ஆசானின் மூலம் இறைவனை அடைவது என்ற சீரிய நெறியை உலகுக்கு உணர்த்துகிறது. அப்பூதியடிகளின் வரலாறு மனிதநேயமும் இறைபக்தியும் பிரிக்க முடியாதவை என்பதனையும், அடியார் சேவையே வீட்டு பேருக்கு உகந்த உன்னத நெறி என்பதனையும் உலகறிய செய்கிறது. அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை நேரில் காணாமலேயே அவரை நடமாடும் சிவமாக ஏற்றார்.
அடிகளின் பக்தி என்பது தனிப்பட்ட ஆசான் வணக்கத்தை மட்டுமே குறிப்பதன்று, அது ஒரு சமய போராட்ட காலத்தில் சைவத்தை பாதுகாத்த மாபெரும் ஆன்மீக தலைவரை போற்றுவதாகும். சமணத்தின் சவால்களை appar எவ்வாறு எதிர்கொண்டார் என்பதை அறிந்தே அவர் மீது பக்தி கொண்டார். நாமெல்லாம் சிவனடியார். உங்களாலும் என்னாலும் செய்ய முடியாத அரும்பெரும் செயல்களை சிவனருளால் திருநாவுக்கரசர் செய்கின்றார் என்றால் அவர் பெயர் காலமெல்லாம் நிலைக்க வேண்டும் என்று அவர் வெளிப்படுத்திய கருத்து அவரது அன்பு தனி மனித ஈர்ப்பை தாண்டி சைவ siddhantham தழைக்க வேண்டும் என்ற திடமான சமய உணர்வின் உன்னத வடிவத்தை காட்டுகிறது. இந்த ஆழ்ந்த தொண்டின் விளைவாக அப்பூதி அடிகளின் புராணம் சிவபெருமானும் சிவனடியாரும் ஒன்றே என்ற மூலக்கூறை நிலைநிறுத்துவதன் மூலம் சேக்கிழார் நாயன்மார் சேக்கிழாரின் நாயன்மார் வரலாற்று கட்டமைப்பை ஓர் இன்றியமையாத தத்துவ ஆவணமாக முன்வைக்கிறது. நன்றி, வணக்கம்.
சிவசிவா. அப்பூதி அடிகளை பற்றி பகிர்ந்து நம்மை மெய்ச்சிலிர்க்க வைத்த திருநிறை செல்வன் அகிலேஷ் அவர்களுக்கு நன்றி.